எல்லா நிலையிலும் எல்லா புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. இந்திய விடுதலை போரில் மூன்று மௌலானாக்கள் என்ற ஒரு அருமையான நூலை வெளியிட்டு சிறப்பான நிகழ்வை இங்கே ஒருங்கிணைத்திருக்கின்றார்கள். முஸ்லிம்களுடைய வரலாறு மறைக்கப்பட்ட ஒரு வரலாறாக, மாற்றப்பட்ட ஒரு வரலாறாக, சிதைக்கப்பட்ட வரலாறாக, வரலாறு வேறொன்றாக எழுதப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு காலத்தில்தான் நம் வரலாற்றை நாம் எழுத வேண்டியிருக்கிறது, நம் வலிகளை நாம் பேச வேண்டியிருக்கிறது என்ற அடிப்படையில் இந்திய விடுதலைக்கு வித்திட்ட மிக முக்கியமான அடிநாதமாக திகழ்ந்த முஸ்லிம்களுடைய வரலாறு மறைக்கப்பட்டிருக்கிறது, மாற்றப்பட்டிருக்கிறது, சிதைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வரலாற்றின் ஒளியிலே குறிப்பாக ஆலிம்கள் என்று சொன்னால் பள்ளிவாசல்களில் தொழ வைப்பவர்கள், இந்த உலக விவகாரங்களுக்கும் அவர்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, அவர்கள் உலக வாழ்விலிருந்து அப்புறப்பட்டவர்கள் என்றெல்லாம் ஒரு சித்திரம் இன்றைக்கு வரையப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய காலத்தில் ஆலிம்கள், அறிஞர் பெருமக்கள் இந்த மண்ணிற்கும் இந்த நாட்டின் விடுதலைக்கும் எத்தகைய பெரும்பணியை ஆற்றியிருக்கின்றார்கள் என்பதற்கான மூன்று முத்தான மார்க்க அறிஞர்களுடைய வரலாற்று துளிகளை இங்கே எழுதியிருக்கின்றார் நமது ஊரின் ஆகச்சிறந்த எழுத்தாளர் JN Ibrahim அவர்கள். அவர்களுடைய முதல் தலைமுறை மனிதர்கள் என்ற நூல் நீங்கள் எல்லாம் அவசியமாக இந்த கல்லூரி குழுமத்திலே பாடத்திட்டமாக வைக்க தகுதி வாய்ந்தது. ஏனென்று சொன்னால் மறைக்கப்பட்ட இந்த வரலாற்று பக்கங்களிலிருந்து ஆளுமைகளாக திகழ்கின்ற தமிழகத்தினுடைய மிக முக்கியமான ஆளுமைகளை தொகுத்து வழங்கிய ஒரு அரிய பொக்கிஷம் அது. அந்த நூலில் கூட மதுரை முகமது மௌலானா அவர்களை குறித்த ஒரு வரலாற்று குறிப்பும் ஒரு அத்தியாயமாக அதில் இடம்பெற்றிருக்கிறது. என்றாலும் கூட இந்த நூலை எழுதுவதற்கான காரணம் என்ன என்பதை அவர்கள் முன்னுரையில் குறிப்பிடும் போது எனக்கு லேசாக நெஞ்சில் சுருக்கென்று குத்தியது. வாசிக்க பழக்கப்படாத ஒரு தலைமுறை, வாசிப்பிலிருந்து விலகிச் செல்கின்ற இந்த தலைமுறைக்கு இந்த வரலாற்றை எப்படியாவது கடத்திவிட வேண்டும் என்பதற்காக நான் மிகச் சுருக்கமாக ஒரு சின்ன புத்தகத்தை தந்து எதையாவது வாசித்து விட மாட்டார்களா என்ற நப்பாசையில் தான் இந்த மூன்று புத்தகங்களை சுருக்கமாக தந்திருக்கின்றேன் என்று சொல்கிறார். ஒரு எழுத்தாளருடைய அவா இந்த வரலாற்றை எப்படியாவது இந்த சமுதாயம் வாசித்து விடாதா என்பதற்காக இத்தனை சுருக்கமாக சின்ன நூலிலே தந்தாவலாவது நீங்கள் வாசிக்க வேண்டும் என்பதற்காக இத்தனை சுருக்கமாக தந்திருக்கின்றார்கள். இதில் மௌலானா முகமது அலி ஜவஹர் குறித்த மிக முக்கியமான ஒரு வரலாற்றை அவர்கள் இங்கே எடுத்து காட்டுகின்றார்கள். இந்த ஒவ்வொரு வரலாறுமே மிக முக்கியமான ஒரு வீரத்தை, இந்திய முஸ்லிம்கள் எப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையை பெற வேண்டும் என்பதற்காக காலகாலமெல்லாம் சுமத்தி வரக்கூடியன்ற ஒரு பழிச்சொல், இந்திய விடுதலை இங்கே நிகழ்வதற்கு முன்பாக முஸ்லிம்கள் எல்லாம் எங்களுக்கு தனி நாடு வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்தார்கள், எங்களுக்கு பாகிஸ்தான் வேண்டும் என்று கேட்டார்கள், இந்த மண்ணை துண்டாட வேண்டும் என்று சொன்னார்கள் என்றெல்லாம் வைக்கின்ற அந்த குற்றச்சாட்டுகளுக்கு அழுத்தமான மறுப்பாக இந்த புத்தகம் பதிவு செய்கிறது. மூன்று மௌலானாக்களும் இந்த பிரிவினைக்கு எதிராக எப்படியெல்லாம் குரல் கொடுத்தார்கள் என்பதை மிக ஆழமாக சொல்லுகின்ற வரலாற்றை இது சொல்கிறது. அதிலும் இந்த நூலிலே குறிப்பிடுகின்ற மிக முக்கியமான ஒரு இணைப்பு, மௌலானா அபுல் கலாம் ஆசாத்துடைய வரலாற்றை முன்னுரையிலே வழங்கும் போது 1947 இந்திய விடுதலை சுதந்திரம் கிடைத்தது என்பதற்கு பதிலாக அது இன்னும் 2 ஆண்டு காலம் தாமதமாக 1949 இந்தியாவிற்கு விடுதலை கிடைத்தால் அது பிளவுபடாத ஒரு இந்தியாவின் விடுதலையாக இருக்கும் என்ற அபுல் கலாம் ஆசாத்தினுடைய ஒரு மகத்தான கூற்றை இந்த நூலின் வழியாக ஒரு புதிய செய்தியை இங்கே அறிய தருகிறார்கள். அவருடைய வேட்கை இந்திய விடுதலை என்பது பிளவுபடாத ஒரு இந்தியாவாக இருக்க வேண்டும், ஒரு மதவாதத்தின் அடிப்படையில் மதத்தின் அடிப்படையில் ஒரு நாடு துண்டாடக்கூடாது என்பதற்காக இந்த அறிஞர்கள் எல்லாம் எப்படி பாடுபட்டார்கள் என்ற அந்த குரலை, இன்னும் சொல்வதானால் இந்திய விடுதலையிலே நாடு துண்டாடப்பட வேண்டும் என்ற ஒரு நிலை வருமானால் அந்த நிலைக்கு நாங்கள் செல்ல மாட்டோம் என்பதற்காக ரொம்ப ஆச்சரியமான ஒரு செய்தியை இந்த நூலிலே நான் பார்த்தேன். முகமது மௌலானா அவர்கள் ஆங்கிலேயர்கள் ஒரு செய்தியை சொல்கின்றார்கள், நீங்கள் ஆங்கிலேயருக்கு எதிராக ஆயுதம் ஏந்தக்கூடாது என்று சொன்னபோது யார் சொன்னது ஆயுதம் ஏந்தக்கூடாது என்று சொல்லி 2.5 அடி பட்டா கத்தியுடன் வாளுடன் மதுரை வீதியிலே வலம் வந்தவர் முகமது மௌலானா அவர்கள். அவர் இந்திய பிரிவினை ஆதரித்து பேசுகின்ற ஜின்னாவுடைய ஒரு கருத்திற்கு கடுமையாக கண்டனம் தெரிவிக்கின்றார். ஆச்சரியமாக இருக்கிறது. அது கடுமையான வார்த்தைகளால் அவர் காங்கிரஸில் இருந்து கொண்டு ஜின்னாவை விமர்சிக்கிறார். மதுரை முகமது மௌலானா அவர்கள் ஜின்னாவை விமர்சித்து பேசிய அந்த பேச்சை கடையநல்லூர் இருக்கக்கூடிய கமாலியா முஸ்லிம் சங்கத்திலே ஒரு தீர்மானமாக போடுகிறார்கள். நாங்கள் நேசிக்கின்ற ஜின்னாவை மதுரை மௌலானா அவர்கள் தரக்குறைவாக பேசியிருக்கின்றார்கள், அவர்களை கண்டிக்கிறது இந்த கமாலியா முஸ்லிம் சங்கம் கடையநல்லூர் என்ற ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிருப்பதையும் இந்த புத்தகத்திலே குறிப்பிட்டு காட்டுகிறார். ஆனால் காலமாற்றத்திற்கு பிறகு இன்றைக்கும் அந்த மதுரை மௌலானாவை நினைவு கூறக்கூடிய ஒரு கூட்டத்தை இன்றைக்கு கடையநல்லூரில் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதுதான் மிகச்சிறப்பான ஒரு செய்தியாக நான் பார்க்கிறேன். இந்த விடுதலை போராட்டத்திற்காக அவர்கள் செய்த அந்த தியாகங்களை எல்லாம் கண்ணீர் நிரம்ப வாசிப்பதற்கு ஏராளமான செய்திகள் இதில் இருக்கிறது.
மௌலானா அபுல் கலாம் ஆசாதாகட்டும் அல்லது முகமது மௌலானாவாகட்டும், இருவரும் சிறையில் இருக்கும் போது அவருடைய மனைவியர் மரணமடைகின்றனர். மௌலானா அவர்களிடம் சொல்கின்றார்கள், உங்கள் அன்பு துணையார் அவர்கள் மரணமடைந்து விட்டார்கள், நீங்கள் ஜனாசாவிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னபோது, இல்லை, நான் எந்த நோக்கத்திற்காக சிறைப்பட்டிருக்கின்றேனோ அந்த நோக்கத்தை அடையாமல் என்னுடைய மனைவியினுடைய ஜனாசாவில் நான் கலந்து கொள்ள மாட்டேன் என்ற ஒரு உறுதியை, அடுத்த 2 ஆண்டுகளில் அவருடைய குடும்பத்தில் மற்றொரு இறப்பு, மற்றொரு ஜனாசா, தன்னுடைய பிள்ளையும் ஆகட்டும் தன்னுடைய மனைவியாகட்டும் 2 ஜனாசாக்களிலும் நான் கலந்து கொள்ள மாட்டேன் என்று சொன்னாரோ, அதே போலத்தான் அபுல் கலாம் ஆசாத் அவர்களுடைய துணைவியார் அவர் நெஞ்சுக்கு நெருக்கமாக மிகவும் பிரியமாக இருக்கக்கூடியவர் என்பதை இந்த நூலிலே சுட்டி காட்டுகிறார். அவர் சொல்கின்றார், இந்த நாளை நான் திரும்பி பார்க்கின்றேன், என்னை சிறை கொட்டடிக்கு அழைத்துச் சென்ற இந்த நாளிலே என் அன்பு துணைவியார் என்னை வழி அனுப்பி வைத்திருந்த அந்த விழிகளை நான் தேடுகின்றேன். திரும்பி வரும்போது அவருடன் இந்த விடுதலை வேட்கையை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கும் போது அவர் மண்ணறையிலே உறங்கிக் கொண்டிருக்கின்றார். அவருக்கு என்னுடைய சலாம் என்று சொல்லி அபுல் கலாம் ஆசாத்துடைய அந்த விடுதலை வேட்கை மாத்திரமல்லாமல் அவருடைய மொழித்திறனை, அவர் விரும்புகின்ற இந்தியாவை, அவர் எந்த இந்தியாவை விரும்புகிறார் என்பதை மிக ஆழமாக இந்த நூலில் எடுத்துச் சொல்கின்றார்கள். அவர் எப்படிப்பட்ட ஒரு நாட்டை கட்டமைக்க விரும்பினார் என்றால் பன்மை சமூகம். இந்த பன்மை சமூகம் தான் இன்றைக்கு தேவை. இந்த பன்மை சமூகத்திலே முஸ்லிம்களும் இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் பிற மதத்தினவர்களும் எல்லோரும் இணைந்து இந்த நாட்டிலே வாழ்வதற்காகத்தான் இந்த விடுதலையை வேண்டி பெறுகிறோம் என்பதற்காக இந்த நாடு இந்த உலகத்திற்கு முன்மாதிரியாக ஒரு பன்மை சமூகத்தை கட்டமைக்க வேண்டும் என்ற ஒரு தனிப்பார்வையை அபுல் கலாம் ஆசாத் முன்வைத்தார் என்று இந்த நூல் பேசுகிறது. அதான் இன்றைக்கு நாட்டினுடைய தேவையாகவும் இருக்கிறது. இன்றைக்கு பன்மை சமூக கூறுகள் சிதைக்கப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய காலத்திலே, முஸ்லிம்கள் மீது தொல்லைகளும் துயரங்களும் நிகழ்த்திப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அலிகர் முஸ்லிம் பல்கலைக்கழகம் சிறுபான்மையர் அந்தஸ்து பெறுவதற்கான தகுதி இல்லை என்று சொல்லி நீண்ட நெடுக்காலங்களாக வாழ்ந்து கொண்டிருந்த அந்த ஒரு வழக்கை இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்திலே ஓய்வு பெற்ற சந்திரசூட் தலைமையிலான இறுதியாக அவர்கள் வழங்கிய தீர்ப்பிலே ஒரு பரிகாரமாக வழங்கிய தீர்ப்பு என்று கூட சொல்லலாம். கடவுள் வழங்கிய தீர்ப்பு, கடவுளிடம் கேட்டுத்தான் தீர்ப்பு வழங்குவேன் என்று சொல்லி ஆக இழிவான ஒரு தீர்ப்பை வழங்கிய சந்திரசூட் அந்த குழுமம் இறுதியாக ஒரு வரலாற்று கரையை தொடக்குவதற்காக வழங்கிய தீர்ப்புகளில் ஒன்று அலிகர் முஸ்லிம் பல்கலைக்கழகம் சிறுபான்மையர் அந்தஸ்து பெறுவதற்கான தகுதியை பெறுகிறது என்று சொல்லும் போது அந்த தகுதி நிலைக்காக அவர்கள் அலிகர் பல்கலைக்கழகமாக மாறும்போது, அலிகர் கல்வி குழுமம் பல்கலைக்கழகமாக மாறும்போது 30 லட்சம் ரூபாய் அதற்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னபோது அந்த 30 லட்சம் ரூபாய்க்காக நான் இந்தியா முழுவதும் வலம் வந்து வசூல் செய்த மௌலானாக்களை இந்த நூல் குறிப்பிடுகிறது. அலிகர் பல்கலைக்கழகத்தை சிறுபான்மையர் அந்தஸ்து பெறுவதற்காக அன்றைய மத்திய அரசாக இருந்த ஆங்கிலேய அரசுக்கு அவர்கள் முறையாக கட்டணம் செலுத்த வேண்டும் என்று இன்றைக்கு முரண்பட்ட 2 நீதிபதிகளுடைய தீர்ப்பிற்கு இன்றைக்கு இந்த மௌலானாக்கள் பதில் சொல்கிறார்கள் என்றே நான் கருதுகிறேன். அதே போல எந்த இடத்திலும் சமரசம் செய்து கொள்ளாமல் அந்த வழக்காடு மன்றத்தில் நீதிமன்றத்திற்கு முன்னால், நீதிபதிக்கு முன்னால் அபுல் கலாம் ஆசாத் அவர்கள் பேசிய இந்த பேச்சை இந்த நூலிலே பார்க்கிறேன். அவர் சொல்கிறார், நீதிபதி அவர்களே, உங்களால் உச்சபட்சமான தீர்ப்பு என்ன வழங்க முடியுமோ அதை நீங்கள் எனக்கு வழங்குங்கள். எந்த தண்டனையானாலும் ஏற்றுக்கொள்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். ஆனால் ஒன்று, உங்களுடைய பேனா நடுங்குவதை போல என்னுடைய இதயம் நடுங்காது என்பதை மட்டும் நீங்கள் குறித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்ல, அந்த வார்த்தையை நாம் இன்றைக்கு அபுல் கலாம் ஆசாத்துடைய காலத்திலே வாழவில்லை, முகமது மௌலானாவுடைய காலத்திலே வாழவில்லை, உமர் முக்தாருடைய காலத்திலே வாழவில்லை, ஆனால் யஹ்யா சின்வாருடைய காலத்திலே வாழ்கிறோம் என்பது பெருமை மிகு அடையாளம். யஹ்யா சின்வார் சொன்னார், ஓ இஸ்ரேலிய ஓநாய்களே, நான் இன்றைக்கு நேர்முகம் கொடுத்துக் கொண்டிருக்கின்றேன். இந்த நேர்காணல் முடிவதற்கு இன்னும் 30 நிமிடம் கிடைக்கிறது. இதோ திறந்த வெளியிலே நான் பேசுகிறேன். இன்னும் 1 மணி நேரம் இந்த நேர்காணல் நீடிக்கும். நீ வைத்திருக்கின்ற அத்தனை ராக்கெட்டுகளாலும் இதோ அந்த கசாவுடைய வீதியிலே நான் வருவேன். தைரியம் இருந்தால் யஹ்யா சின்வார் மீது நீ உன் குண்டை வீசிப்பார் என்று சொல்லி நடந்தானே அந்த வீதியிலே யஹ்யா சின்வார், அவன் மரணித்து விட்டான் என்று சொன்னபோது அந்த புகைப்படத்திலே கால் மேல் கால் போட்டுக் கொண்டு யாரை மரணித்து என்று சொன்னார்? யஹ்யா சின்வார் இன்றைக்கும் களத்தில் இருக்கிறார், நான் சஹீதாகும் வரை இந்த போராட்டத்தை தொடுவேன் என்று சொன்னானே, அந்த வீர வரலாற்றிலே உடலை இங்கிலாந்தில் அடக்க வேண்டுமா என்று சொன்னபோது அவர் சொன்னார், அடிமை இந்தியாவில் என்னுடைய உடலை புதைத்து விடாதீர்கள், விடுதலையே யான இங்கிலாந்தில் என்னை புதைத்தாலும் பரவாயில்லை என்று சொன்னபோது அவர் குடும்பத்தினர் சொன்னார்கள், இல்லை, அந்த தேசத்திலே நாங்கள் அடக்கம் செய்ய மாட்டோம் என்று பைத்துல் முகத்தஸிலே எந்த மண்ணிலே இன்றைக்கு போராட்டம் கொடியட்டி பறக்கிறதோ யஹ்யா சின்வார்களும் இஸ்மாயில் ஹானியாக்களும் அப்துல் அசீஸ் ரன்தீசிகளும் ஷேக் சஹீத் யாசின்களும் என்றைக்கு நடமாடிக்கொண்டிருக்கக்கூடிய உயிர் தியாகிகளாக இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த பூமியிலே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார் என்ற வரலாற்றை எல்லாம் இணைத்து பார்க்கின்ற போது இந்த விடுதலைக்காகவும் இந்த போராட்டத்திற்காகவும் அசத்தியத்திற்கு எதிராகவும் நாம் குரல் எழுப்ப வேண்டும். அந்த குரல் வலிமையாக இருக்க வேண்டும், நீதியாக இருக்க வேண்டும், சிறை கொட்டலிகளுக்கு அஞ்சக்கூடாது என்பதை எல்லாம் மிக அழுத்தமான இந்த வரலாற்று பக்கங்களிலிருந்து நாம் பெற முடிகிறது. இந்த நூல்களுடைய செய்திகள் எல்லாம் மிக நீடித்து விவரமாக நாம் சொல்ல முடியும். எனக்கு பின்னாலும் பேச்சாளர்கள் இருக்கின்றார்கள். இந்த நூலிலும் செய்தி இருக்கின்றது. வாசிக்காத ஒரு தலைமுறையால் வரலாற்றை உருவாக்க முடியாது. எனவே வாசிப்பு நமது அடையாளம், வாசிப்பு நமது மூச்சு, வாசிப்பு இல்லாமல் வாழ்க்கை இல்லை. இந்த நூலை வாசிக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, இந்த வரலாற்றை அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டிய பெரும் பங்கும் பணியும் நம் அனைவருக்கும் இருக்கிறது. அத்தகைய ஒரு அரும்பணியை மிகச்சிறப்பாக முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்ற சேயன் இப்ராஹிம் அவருடைய பேனாமுனையை இறைவன் வலுப்படுத்துவானாக. அவர்களுக்கு நாம் எல்லாம் தோள் கொடுக்க வேண்டும். இந்த அருமையான நிகழ்விற்கு களம் கொடுத்த இந்த அதாய குழுமத்திற்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த வார்த்தைகளை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.